எங்கள் அம்மாவுக்கு இப்போ ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணும்போது எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, இந்த பார் நீ என்கிட்ட எதுவும் கேட்காத, எதுவும் பேசாத, எனக்கு சந்திராஷ்டமம் 2 நாளைக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அம்மாவுக்கு வீடியோ கால் பண்ணுறேன். ஆக்சுவலி நான் பேசுகிறது ரெக்கார்டில் கேட்காது, அம்மா பேசுகிறது கேட்கும். என்ன சொல்கிறாங்கன்னு மட்டும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கேளுங்களேன்.
ஏம்மா? சாம்பிராணி போட போறேன். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். தோசை சாப்பிட்டேன். எப்பா சந்திராசிரமம்ப்பா இன்னைக்கு காலையில 9 மணிலேருந்தே எனக்கு சந்திராசிரமம். இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு இருக்கு, நாளான்னைக்கு மத்தியானம் வரைக்கும் இருக்கு. நான் யாருக்கிட்டயுமே பேச மாட்டேன்ப்பா. யாரு திட்டினாலும் காதுல வாங்கிட்டு விட்டுருவேன்ப்பா. நான் இன்னைக்கு 2.5 நாளைக்கு பேச மாட்டேன். அதனால கோவிச்சுக்காத. நான் சாதாரணமா என்னம்மான்னு கேட்டேன்னா கூட நீ எப்படி என்னம்மான்னு கேட்டீங்கன்னு சண்டைக்கு வருவ. ஏன்னா அந்த சந்திராசிரமம் அப்படியெல்லாம் வேலை பார்த்து விட்டுரும். அதனால 2 நாளைக்கு 2.5 நாளைக்கு என்னை விட்டுருங்க. சின்னதா கேட்டா கூட அது பிரச்சனையில போய் முடிஞ்சிரும். நான் நிறைய அனுபவிச்சிருக்கேன். என்னை விட்டுருங்க 2.5 நாளைக்கு. வேற என்னத்துக்கு இப்ப சண்டை வளர்க்கறதுக்கு தான் ஃபோன் பண்ணியா? பாரு. அதான் சந்திராசிரமம் பாரு எப்படியெல்லாம் பாரு வேலை பார்க்குது பாரு. நான் யதார்த்தமா கட் பண்ணிட்டு வேலை இருக்குன்னு போனேன். போனை கட் பண்ணேன்னு கேட்குற பாரு. இப்படித்தான் அப்படி தேடி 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 என்ன வரும். அதான் பாரு பையன் போனோன்னு யதார்த்தமா சொன்னேன். நீ பாரு எப்படி வர்ற பத்தியா? இதுதான் சந்திராசிரமங்கிறது. அதனாலதான் நான் வாயவே திறக்கிறது இல்லப்பா. 2 நாளைக்கு விட்டுருங்கப்பா. 2 2.5 நாளைக்கு விட்டுருங்க. அதுக்கப்புறமா என்ன வேணாலும் பேசுங்கப்பா. நான் யார்ட்டையும் பேச மாட்டேன். நீன்னு இல்லை, யார்ட்டையும் பேச மாட்டேன் சாமியை தவிர. வச்சுட்டுமா? இதுக்கு மேல பேசினா ஏதாவது நீ அதுக்கு ஒரு அர்த்தம் எடுப்ப. நான் வச்சிடுறப்பா சாமி. வாழ்க வளமுடன். என்ன ஆளை விட்டுருங்க. கட் பண்ணு, நீயே கட் பண்ணுப்பா. நான் சாம்பிராணி போடணும். விட்டுருப்பா, ஆளை விட்டுருப்பா.